பால் மைதா பால் 1 2 3 4.
ம். ஆ கடிச்சிரு. ஆ
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வீட்டில் குட்டீஸ் வந்துட்டு ரொம்ப நாளாக purotta வேணும்னு கேட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு வீட்லயே வந்துட்டு நாங்கள் purotta செய்யலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். சப்போர்ட்டுக்கு வந்துட்டு அத்தை வந்திருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னைக்கு purotta செய்ய போறோம். வாங்க இப்போ purotta எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். purotta போட ரெடி ஆயிட்டோம். நான் வந்து மைதா purotta போட போறேன். அத்தை கோதுமை purotta தேவையானதை எடுத்து வச்சிருக்கோம். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மைதா, தேவையான எண்ணெய், முட்டை, உப்பு, சோடாப்பு, தண்ணி, கோதுமை மாவு,
சரி, மாவு பிணைஞ்சுக்கோங்க.
சோடாப்பு, உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிடலாம்.
முட்டை எதுக்கு போடுறோம் மைதால மாவுல?
purotta நல்லா சாஃப்டா வரும். கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து பிணைஞ்சிக்கலாம். அதிகமாக ஊற்றிட்டோம்னா கொல கொலன்னு ஆயிரும், purotta பதமாக வராது. மாவு நல்லா பிணைஞ்சாச்சு. கொஞ்சமா எண்ணெய் ஊற்றி அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் நல்லா மாவு ஊறட்டும். அப்பதான் நல்லா purotta சாஃப்டா வரும். மாவு நல்லா அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இப்ப நம்ம கல்லுல போட்டு பீடா பிடிச்சிக்கலாம். ஐ நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமா கட் பண்ணிக்கலாம்.
இந்த பீடாவா?
இதுதான் பீடா. எனக்கு தெரிஞ்ச பீடா இப்படித்தான் பிடிப்பாங்க. ஃபர்ஸ்ட் டைம் கோதுமையில parotta போட போறீங்க. நமக்கு கோதுமையில போட்டு பழக்கமில்ல, அதான் மைதா நான் எடுத்துட்டேன். purotta எனக்கு சீனியர் யாருன்னா இவங்க தான். இவங்களை பார்த்தா கத்துக்கிட்டேன். அத்தை தான் கத்து கொடுத்தாங்க. ரொம்ப அதிகமா போடும்போது இந்த விரலெல்லாம் வலிக்கும். மைதா பால் பீடால நல்லா எண்ணெய் தடவி உருட்டி வச்சிடலாம். எண்ணெய் தடவினாதான் நல்லா ஒன்னோட ஒண்ணு ஒட்டாம வரும். கோதுமை purotta ரெடி ஆயிடுச்சு. அம்மா வந்து தேய்ச்சி கொடுத்துட்டு இருக்காங்க. நான் அப்ப தட்டி போட போறேன். கல்லு சூடாயிடுச்சான்னு பாத்துடலாம். கல்லு சூடா ரெடியா இருக்கு. நம்ம இப்ப தேய்ச்சி போட்டுடலாம். எண்ணெய் வச்சு இப்படி நல்லா அகலப்படுத்திக்கலாம்.
Parotta master ready.
Parotta ready.
லைனுக்கு ரெண்டு purotta.
லேசா மேல எண்ணெய் விட்டுடலாம்.
ஐயோ, நான் போட்டு கொடுத்ததை இப்படி பண்ணிட்டாங்க.
இன்ன வரை அம்மா போட்டாங்க, எப்படி போட்டாங்க?
அம்மா போடும்போது அக்காவும் வந்துச்சு. இது அந்தந்த போயிருது. இப்படியே சுத்தலாம் பாம்பு மாதிரி.
நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
ஐயோ பிஞ்சிட்டு போய் பிஞ்சிட்டு.
பார்த்து பார்த்து மாவு வலிக்கு போகுது. பொறுமையா பொறுமையா.
இல்ல கோதுமை வந்துட்டு போகுது. Okay ready. பண்ணிட்டேன். அடுத்து முதலில் இப்படி தேய்க்கணும், அப்புறம் இப்படி ரெண்டு டைம் தேய்க்கணும், அப்புறம் எண்ணெய் தடவணும், அப்புறம் இன்னொரு வாட்டி தேய்க்கணும். கால் தெரியுது. திரும்ப இப்படி தேய்க்கணும். purotta ரெடி. இப்படி தேய்க்கணும்.
கோதுமை purotta வச்சிட முடியாது, ஆனால் மைதா புரோட்டால
கோதுமை purotta நல்லா விசிறலாம். ஆனா நல்லா வரல, அவ்வளவுதான். யாரும் என் கடைக்கு வர மாட்டாங்க. அப்புறம் சாப்பிட
purotta, கோதுமை purotta ரெடி ஆகிட்டு இருக்கு. ஆ சூப்பர். இந்த purotta கடையில் பண்ண மாதிரி வர மாதிரி போடலாம்ல.
ட்ரை பண்றேன். விசிறது எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு வருது. ஐயோ வந்துட்டு போகுது. ரெடி.
என்ன வச்சாங்க? Super master ready.
Parotta master நான் இல்லை. இந்த மாதிரி பீடா போட்டுட்டு இப்படி எண்ணெய் வச்சு நல்லா ஊற வச்சிடணும். அப்பதான் purotta நல்லா வரும்.
துணி துவைக்கிற மாதிரி துவைக்கிறீங்க.
இது துணி துவைக்கிற மாதிரி சிம்பிள் தான்.
வருங்காலத்துல இந்த யூடியூப் சேனல் எதுவும் பண்ணல அப்படின்னா நாங்கள் purotta கடை வச்சு நாங்கள் பொழைச்சிக்குவோம். அந்த நம்பிக்கை இருக்கு. மாஸ்டர் ரெடி ஆயிட்டாங்க.
ஆமா, நீங்களும் இந்த மாதிரி போட்டு கத்துக்கோங்க.
நாங்களும் கத்துக்கிறோம். ரெண்டு மாஸ்டர் ரெடியா இருக்காங்க.
இது வரைக்கும் ரேவதி வீசுறத பாத்தீங்க. இப்ப அம்மா வீசுறாங்க. அங்கங்க ஓட்ட ஓட்டையா இருக்குது. purotta மாவுல துணி துவைக்கிறது எப்படி? இப்படிதான். 1 2 3 4.
கோதுமை purotta முடிஞ்சு அடுத்தது என்னது? மைதா purotta.
மைதா purotta.
கோதுமை purotta, இதெல்லாம் கிரேவி.
அது குருமா, வெஜ் குருமா, முட்டை தொக்கு.
இது purotta சூடா இருக்கலாம்.
சூடா இருக்கு. குட்டீஸும் சாப்பிட ரெடியா உட்காந்துருக்காங்க. purotta கேட்டுட்டே இருந்தாங்க. வீட்லயே செஞ்ச ஃப்ரெஷ்ஷான parotta. purotta சூடா இருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து அப்பாவுக்கு போட்டு கொடுத்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கேட்டுடலாம். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சூப்பராக இருக்கு, அருமையாக நல்லா இருக்கும்.
சுபி, உனக்கு எத்தனை purotta வேணும்? ரெண்டு சாப்பிட்றியா? கம்மியா வைக்கலாம்.
ஆ ஆ கடிச்சிரு. ஆ அப்படியே விட்டுரு. எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. எப்படி?
சூப்பரா இருக்குது, சூப்பரா இருக்கு.
மேடம் எப்படி இருக்கு?
ரொம்ப சூப்பரா இருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு வீட்லயே ரெடி பண்ணி ஃப்ரெஷ்ஷா உட்காந்து சாப்பிடுறோம். செம்ம அருமையா இருக்கு நிஜமா.
நிஜமா? அப்பதான் அழுகுறீங்க?
அது ஆனந்த கண்ணீர்.
அம்மா எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
எப்படி சாப்பிடாம சொல்ற?
சாப்பிடவே இல்லை.
செஞ்சது நாங்க செஞ்ச பக்குவம் எங்களுக்கு தெரியும்ல.
இல்ல சாப்பிடாமே சொல்றமா? ஜீனியஸ்மா, ரொம்ப ரொம்ப ஜீனியஸ்மா.
சாப்பிடாதே அருமையா இருக்கும்.
கதாபாத்திரத்துல ஒன்றி போயிட்டே இருக்கு நீ எப்பப்போ. இல்ல
இப்ப சாப்பிடுறப்ப
அக்கா மழை.
எப்படி இருக்கு?
அருமையா இருக்கு.
சத்தியமா?
ஐயோ
சத்தியமா நல்லா இருக்கு.
மூஞ்சே தெரியல. புரோட்டா மட்டும் அப்போ இருந்து போட்டு கொடுத்தது இருந்து சாப்பிட்டுட்டே இருக்கிறாரு.
நிஜமா நல்லா இருக்கா இல்லையாப்பா?
அருமையா இருக்கு. நீ சாப்பிட்டு பாரு.
அடுத்து கவுண்டர் உங்களுக்கு
இல்ல, நீங்க சாப்பிடறத பார்த்தாவே பயமா இருக்கு. அதெல்லாம் சாப்பிட்டு பிடிங்க. நீங்க தான்
தைரியமா சாப்பிடலாம்.
நீ சாப்பிட்டீங்கன்னா பூரா முடிச்சிருவீங்க.
யாரு
தைரியமா சாப்பிடலாம். கண்ணுல தண்ணி வருது.
ஆமா.
புரோட்டான்னு ஏதாவது செஞ்சிருக்காங்க, யாரும் அழுதாக்கிறேன்னு தெரியல. சாப்பிட்டு
புரோட்டா செஞ்சது
எங்க அப்பாவுக்கு அப்பா எப்படி இருக்குன்ட்டு.
இல்லை, உண்மையாக நல்லா இருக்கும். குழம்பு புரோட்டா நல்லா இருக்கும்.
நிஜமாங்கப்பா?
சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
சாப்பிட்டா.
அவரு நல்லதுன்னே தெரியுது. அது சாப்பிட்டாலே
சுபீஸ் எப்படி இருக்கு? எப்படி இருக்கு?
அடுத்த
சூப்பரா இருக்கு.
நிஜமாவா?
ஆமா,
அப்புறம் எல்லாம் சிரிக்கிறாங்க. நல்லா இருக்கா இல்லையா? உண்மை சொல்லு.
நல்லா இருக்கு.
அவ ஒரு புரோட்டா சாப்பிட்டு முடிச்சுட்டு ரெண்டாவது புரோட்டா வாங்கிட்டா.